வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவ மூலிகைகளின் சிகரம் என சிறப்பிக்கும் வில்வம் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். வில்வ மரத்துக்கு ஸ்ரீ விருட்சம் என்றும் வில்வ பழத்துக்கு ஸ்ரீ பழம் என்றும் பெயர் இருக்கின்றது. சிவ வழிபாட்டுக்கு எத்தனையோ மலர்கள் உகந்ததாக உள்ள போதிலும் வில்வமிலை தனித்துவம் பெற்றது. வில்வ இலையால் சிவனை அர்ச்சனை செய்து வழிபடும் போது கிடைக்கும் பலன்கள் ஏராளம் என்கிறார்கள். யார் ஒருவர் தினமும் சிவ ஆலயத்திற்கு சென்று வில்வத்தை வழங்கி ஈசனை வழிபடுகிறார்களோ அவரது சகல பாவங்களும் நீங்கி விடுகிறதாக புராணங்கள் கூறுகின்றன. வில்வமானது பாதிரி, வன்னி, மந்தாரை, மா ஆகிய மரங்களுடன் தேவலோகத்தில் இருந்து வந்த பஞ்ச தருக்கள் என்ற சிறப்பை பெறுகின்றது. பாற்கடலில் இருந்து லட்சுமி தேவி தோன்றிய போது அவளது கரங்களில் இருந்து வில்வ மரம் தோன்றியதாக வராக புராணத்தில் கூறப்படுகிறது. எனவே வில்வ மரத்தை மகாலட்சுமியின் வடிவமாக பார்க்கிறார்கள். இதனால் வில்வ மரத்தை வழிபட்டால் சிவபெருமானின் கருணை கிடைப்பதோடு லட்சுமி தேவியின் பரிபூரணமான அருளும் கிடைக்கின்றதாம். வில்வ மரத்தில் மட்டுமன்றி வில்வ இலைகளிலும் மகாலட்சுமி வாசம் செய்வதால் வில்வ இலைகளுக்கு தனிச்சிறப்பே இருக்கிறது. வில்வங்களில் மகாவில்வம், கொடி வில்வம், சித்த வில்வம், கற்பூர வில்வம் உட்பட இருபத்தி ஒரு முக்கிய வகைகள் இருக்கின்றன. வில்வத்துக்கு கூவிளம், கூவிளை போன்று பல பெயர்களும் இருக்கின்றது. வில்வமிலைகள் மூன்று தளம், ஐந்து தளம், ஏழு தளங்களாக இருப்பதை பார்த்திருப்போம். பெரும்பாலும் மூன்று இலைகளுடன் இருப்பதை வில்வத்தளம் என்பார்கள். சிவனை மகிழ்ச்சிப்படுத்த ஒரே ஒரு வில்வத்தளம் போதும் என்கிறார்கள். மூன்று இலைகள் கொண்ட வில்வத்தளம் சிவபெருமானின் மூன்று கண்களை குறிக்கின்றது. மேலும் வில்வத்தளத்தில் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞானா சக்தி ஆகிய மூன்று சக்திகளும் அதி தேவதைகளாக இருக்கின்றார்கள் என்கின்றது ஆன்மீகம். வில்வத்தில் ஐந்து தளம், ஏழு தளங்களுடன் இருப்பவை அரிதானதாகவே கருதப்படுகிறது. இவற்றை மகாவில்வம், அகண்ட வில்வம் என்று உயர்வாகச் சொல்கிறார்கள். வில்வ மரங்கள் கிளை கிளையாக இடையிடையே முட்களுடன் காணப்படும். இதில் வில்வ தளங்களை சிவன் என்றும், முட்களை சக்தி என்றும், கிளைகளை வேதங்கள் என்றும், வேரை முக்கோடி தேவர்கள் என்றும் முன்னோர்கள் போற்றியிருக்கிறார்கள். எனவேதான் சிவ பூஜை சமயத்தில் வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் தீய சக்திகள் விலகும் என்பதும் தோஷங்கள் ஓடோடிவிடும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கின்றது. ஒரு வில்வத்தளத்தை சிவனுக்கு அர்ப்பணம் செய்வதால் மூன்று ஜென்ம பாவங்கள் விலகுகின்றதாம்.
ஏனெனில் ஒரு வில்வத்தளம் என்பது லட்சம் சொர்ண பூக்களுக்கு சமமானது என்கிறார்கள். வில்வத்துக்கு மட்டும் எப்படி இந்த சிறப்பு கிடைத்தது என்று வில்வத்துக்கு மட்டும் எப்படி இந்த சிறப்பு கிடைத்தது என்றால் அதற்கு சில காரணங்களும் கூறுகிறார்கள். சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. இது கடும் வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. இதனால் ஈசனை சாந்தப்படுத்தவும் குளிர்ச்சிப்படுத்தவும் முனிவர்கள், ரிஷிகள் வில்வத்தளத்தை பயன்படுத்துகிறார்களாம். வில்வம் குளிர்ச்சியூட்டும் குணமுடையது. வில்வத்தலங்களால் சிவபெருமான் குளிர்ச்சி பெற்றார் என்றும் சொல்லப்படுகிறது. எனவேதான் வில்வம் சிவபெருமானுக்கு பிடித்தமானதாக மாறியிருக்கிறது. வில்வ இலைகளுக்கு மற்றொரு சிறப்பும் இருக்கின்றது. இதை உண்டால் நமது உடலில் இருந்து அதிக சக்திகள் வெளியாகாது. ஜீரணம் செய்த சக்தி கூட சேமிப்பாகிவிடும் என்று சொல்லுகிறார்கள். இதன் மூலம் சிவத்துக்குள் அதிக சக்தியை சேமிக்கச் செய்யும் ஆற்றல் வில்வத்தலங்களுக்குள் இருப்பதை முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்களாம். எனவே சிவ அர்ச்சனைகளுக்கு மற்ற மலர்கள் இலைகளை விட வில்வத்தலங்களை பயன்படுத்தினார்கள். வில்வம் இத்தகைய முக்கியத்துவத்தை பெற்றதால் சிவ மூலிகைகளின் சிகரம் என்று அழைக்கப்படுகிறது. மூன்று இலைகளை கொண்ட வில்வத்தளத்தை சிலர் தனித்தனியாக கிள்ளி பிரித்து விடுவார்கள். அப்படி செய்யக்கூடாது. மூன்று இலை கொண்ட வில்வத்தளத்தை அப்படியே அர்ச்சனை மற்றும் வழிபாட்டுக்கு பயன்படுத்த வேண்டும். அப்படி வில்வத்தளத்தை பயன்படுத்தினால்தான் அதில் சேமிக்கப்படும் அதிர்வலைகள் நமக்கு கிடைக்கின்றது. ஆலயங்களின் கருவறையில் பிரதிஷ்டை செய்யப்படும் மூலமூர்த்தியானது அஷ்டபந்தனம், ராஜகோபுரம், கும்பா அபிஷேகம் மூலம் எப்போதும் அதிர்வலைகளுடன் இருப்பதை அறிந்திருப்போம். பழைமையான சிவாலயங்களில் ஈசனிடம் இருந்து வெளிப்படும் அதிர்வு அதிகம் இருப்பதை பார்த்திருப்போம். அத்தகைய அதிர்வு கொண்ட ஆலயங்களில் லிங்கத்தின் மீது போடப்படும் வில்வத்தளங்கள் அந்த அதிர்வுகளை தம்முள் கிரகித்து வைத்துக் கொள்கின்றன. பூஜை முடிந்து அர்ச்சகர் அந்த வில்வத்தளத்தை நம்மிடம் தரும்போது அதனை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். வில்வ இலைகளில் தேங்கியுள்ள ஈசனின் அதிர்வலைகள் நம் உடலுக்குள் ஊடுருவும். அந்த அதிர்வலைகள் அபார சக்தி கொண்டவை என்று சொல்லுகிறார்கள். அது நமது உடலிலும் உள்ளத்திலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துமாம். வில்வத்தலங்களுக்கு மட்டுமே இப்படி மூலவர் சிலையில் இருந்து நம்மிடம் அதிர்வலைகளை கொண்டு வந்து சேர்க்கும் ஆற்றல் இருக்கின்றதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.